மறவாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன் அழுத்தவும்.
இதை கேட்குற அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே இந்த டெலிஜென்ஸ், அந்த ஜாக்கிரதை என்று சொல்வதை எத்தனையோ உலகத்தில் ஐஸ்வர்யவான்கள், ஒரு தொழில் அதிபர்கள் வைத்திருக்கிறார்கள். அதுபோன்று மக்களை நாம் பார்க்கும் பொழுது இந்த டாட்டா காருடைய அந்த அந்த ஓனரை அதை அவர்கள் கூறும் பொழுது he is very diligent man என்று அவர்களை அவரை குறித்து எழுதுகிறார்கள். மிகுந்த கவனமாக இருந்து தன்னுடைய தொழிலை சாதாரணமாய் தொடங்கி பின்பு அது மிகப்பெரிய அளவிலே அது அந்த கார் கம்பெனியிலே உலக நாடுகளுக்கு உள்ள ப்ரொடக்ஷன் அந்த காருடைய மேக்கை விட இவருடைய ப்ரொடக்ஷன் மிக அதிகமாய் இந்தியாவிலேயே சேல்ஸ் ஆகக்கூடிய அளவிற்கு அவர் ஜாக்கிரதையாக அதை செய்தார் என்று அதை அவர் கூறுகிறார்கள். அதுபோல் தன்னுடைய உழைப்பு நிமித்தம் மேன்மைப்பட்ட எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அப்துல் கலாம் என்று அந்த நம்முடைய முன்பு இருந்த ஜனாதிபதி, அவர் மிகவும் டெலிஜென்ட் மேன். அவர் மிகவும் கஷ்டப்பாடுபட்டு இந்த ராமநாதபுரம் அங்கே தான் அவர் அவர் படித்த அந்த பாடங்களெல்லாம் விளக்கு வெளிச்சத்திலே தான் படித்தார். எல்லாம் மின்சாரம் இல்லாத அந்த நாட்களை அவர் கடந்து வந்தார் என்று எழுதியிருக்கிறது. இருந்தாலும் அவர் அரும்பாடுபட்டு அவர் கஷ்டப்பாடுபட்டு ஒரு துன்பம் உள்ள கஷ்டம் நிறைந்த ஒரு வீட்டிலிருந்து தான் அவர் மேம்பட்டு வந்து ஒரு பெரிய ஒரு சயின்டிஸ்டாய் அதை அவர் மாறி அவர் அந்த அந்த விண்வெளி அந்த பகுதியிலே உள்ள இடத்துல அவருக்கு வேலை கிடைத்து நல்ல பெயர் உண்டாகி பின்பு ஜனாதிபதியாகவும் அவர் மாறுகிறார். ஆகவே இப்படி நம்ம சொல்லிக்கொண்டே நிறைய சொல்லுவதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். They were all diligent, மிகவும் கவனமாக இருந்தார்கள். ஆகவே ஒரு உலக வாழ்க்கையிலே நம்ம எல்லோருக்கும் அந்த டெலிஜென்ஸ், அந்த ஜாக்கிரதை வேண்டுமா என்றால் வேண்டும். இல்லை என்றால் அந்த ஜாக்கிரதை என்றதுக்கு ஆப்போசிட்டாய் எதிர்ப்பதம் என்ன இருக்கிறது என்று சொன்னால் சோம்பேறி என்று அர்த்தம். அவன் ஒன்றும் அவன் செய்யாதவனாய், எந்த சுறுசுறுப்பும் இல்லாதவனாய் ஒரு வாழுகின்ற வாழ்க்கையை வேதம் மறுக்கிறது. சோம்பேறியை போய் அந்த எறும்பிடத்தில் போய் கற்றுக்கொள் என்று தன்னுடைய சிருஷ்டியை தான் சிருஷ்டித்த ஒரு எறும்பை பார்த்து, அங்கே போ, அந்த சின்ன எறும்பை பார், அதை எப்படி அது சுறுசுறுப்பாக இருப்பதை பார்த்தாயா, அங்கே கோடைகாலம் வருகிறது என்று அது சொன்னால், சாரி மழைக்காலம் வருகிறது என்று சொன்னால் மழையிலே தன்னுடைய உணவெல்லாம் கெட்டு போய்விடும் என்பதை அறிந்து மழை வராத ஒரு மேற்றுக்கு கொண்டு போய் அந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து வைக்கும். எல்லா பொருட்களையும் நீங்கள் முறுக்கு கீழே விழுந்தாலும் சரிதான், அல்லது ஜாங்கிரி கீழே இருந்தாலும் சரிதான், எல்லாவற்றையும் வெள்ளையாய் ஒரு தன்னுடைய உணவுப் பொருளாய் அதை சேர்த்து வைத்திருக்கும். எல்லாம் வெள்ளையாய் தானே இருக்கும். அந்த வெள்ளையை வைத்திருக்க குமித்து வைத்திருக்கிறது எல்லாம் கொண்டு போய் அந்த மழை காலத்திலே அந்த பெரிய மேற்றுக்கு கொண்டு போய் பத்திரமாய் வைத்துவிடும். மழை வரும் பொழுது இந்த மிரு இந்த எறும்புகள் வெளியே போக இயலாது. ஆகவே அங்கே பத்திரமாக இருந்து தானும் தன்னுடைய குடும்பமும் தன்னுடைய கூட இருக்கக்கூடிய எல்லா ஆயிரக்கணக்கான எறும்புகளும் மகிழ்ச்சியாக இங்கே வாழுகிறது என்று எழுதியிருக்கிறது. ஆகவே எப்படி அவர் இறைவன் மனுஷனை பார்த்து சொன்னார், மனுஷனே, இவ்வளோ பெரிய மனுஷன், ஆறு அடி அல்ல ஐந்தரை அடி உயரம் இருக்கிற மனுஷனே, போய் அந்த பார், ஒரு ஒரு மில்லிமீட்டர் ஆழம் உயரம் கூட இல்லை, சின்ன ஒரு மில்லிமீட்டர் ரெண்டு மில்லிமீட்டருக்குள்ளே ஒரு எறும்பிடத்தில் போய் கற்றுக்கொள், அவனுடைய தலையை பார், இப்படி கொண்டு ஒரு ஒரு தலை, அதை ஒரு காலை பார், எவ்வளவு லேசான ஒரு கால், அதை பார், எவ்வளவு ஜாக்கிரதை தன்னுடைய டெலிஜென்ட்டாய் அதை சேர்த்து வைக்கிறது என்று சொல்லுவார். இது கேட்குற அன்பான சகோதர சகோதரிகளே, இது போன்ற ஒரு இந்த உலக வாழ்க்கைக்கே ஒரு டெலிஜென்ஸ், ஒரு ஜாக்கிரதை மிகவும் முக்கியமாக இருக்கிறது. அதுபோலவே இன்னொரு பகுதியை இயேசுபிரான் சொல்லும் பொழுது, நீங்களோ பரலோகத்திலே பொக்கிஷங்களை சேர்த்து வைங்கள் என்று அவர் சொன்னார். பரலோகத்திலே பொக்கிஷங்களை சேர்ப்பது இங்கே உள்ள பணத்தை கொண்டு போய் அங்கே சேர்த்து வைக்க இயலாது. இங்கே உள்ள பணத்தை கொண்டு போய் சிலர் சுவிட்சர்லாந்திலே உள்ள பேங்கிலே போடலாம், அங்கே கணக்கு கம்மி தான், அங்கே இன்கம் டேக்ஸ் எல்லாம் இல்லை என்று எண்ணி அங்கே போடுகிறார்கள். அதுபோன்று அதுபோன்று கூட அவர் சொல்லவில்லை, நீ வேறு நாட்டிலே போட்டு வையுங்கள் என்பது கூட இல்லை. பரலோகத்திலே பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள் என்று சொல்வது அது வேத புத்தகத்தில் என்ன எழுதியிருக்கிறது? பரமண்டலங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே, அங்கே உம்முடைய நாமம் மையப்படுவதாக, உம்முடைய ராஜ் உம்முடைய ராஜ்யம் அங்கே இருக்கிறது, இறைவா அங்கே உம்முடைய தெய்வத்தினுடைய விருப்பங்கள் தான் அங்கே நிறைவேறும் என்றெல்லாம் இருக்கக்கூடிய இறைவனுடைய ஒரு பரலோகம், அந்த பொக்கிஷம் என்று சொல்வதெல்லாம் உயர இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு இடம். மண்ணிலேயே அவன் ஒருவன் சோம்பேறியாக அவன் இருந்தால் அவன் எப்படி அந்த பரலோக ராஜ்யத்திலே அவன் அவன் தன் பொக்கிஷங்களை அவன் சேர்த்து வைப்பான்? ஆகவே தான் இந்த வேதம் சொல்லுவது என்னவென்று சொன்னால், ஜாக்கிரதை இருந்து ஒரு மனுஷன் இந்த பூமியிலே அவன் செழித்து வாழ்வதற்கு ஒன்றை சேர்த்து வைக்கிறான். அது இல்லாதவன் சோம்பேறி என்ற பெயர். அவனோ தான் ஒரு காலத்தில் வரும்பொழுது சும்மா இருக்கும் பொழுது சாப்பிட்டு கொண்டே இருக்கிறான். ஒரு நாள் ஒரு காலத்தில் வரும்பொழுது தான் விரும்பியிருந்தாலும் அதை அவன் அவன் பெற்றுக்கொள்ள இயலாது. அவனுக்கு விருப்பமான ஒரு மெடிக்கல் ஒரு ஒரு கேர் போனாலும் கூட அவனுக்கு அங்கே டாக்டர் இடத்துல போக இயலாது. அல்லது சாப்பிட விரும்பினால் ஒன்றும் சாப்பிட இயலாது. அல்லது தன் பிள்ளைகளுக்கு ஒன்றை செய்ய வேண்டும் என்றால் அவனால் செய்ய இயலாது. ஆகவே இந்த உலக வாழ்க்கையிலே டெலிஜென்ஸ் என்று சொல்கிற அந்த ஜாக்கிரதை என்ற ஒரு பகுதியை கிட்டத்தட்ட நம்ம எல்லோரும் வைத்திருக்கிறோம், வைத்திருக்க வேண்டும். அப்படி இல்லாதவன் அவன் சோம்பேறியாய் அவன் மாறி இந்த உலக வாழ்க்கைக்கே லாயக்கற்றவனாய் அதற்கு தகுதியற்றவனாய் அவன் போய்விடுவான். இந்த வேதம் எச்சரிக்கிறபடி, இந்த நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஒரு நான்காம் வசனம் எச்சரிக்கிறபடி, அவனுக்கு என்ன விருப்பம் வந்தாலும் அந்த விருப்பத்தை பூர்த்தி செய்வதற்கு ஒன்றும் இருக்காது. ஏனென்றால் அவன் சோம்பேறி. இன்னொருவன் இருக்கிறான், அவனுடைய ஆத்மா செழித்திருக்கும். அது என்னவென்றால் டெலிஜென்ஸ், ஜாக்கிரதை உள்ளவனாய் அவன் இருக்கிறான் என்பதுதான். இதை விட மேலாய் அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு செல்வந்தன் தன்னை குறித்து இப்படி எண்ணினான், நானே செல்வந்தன், எவ்வளவு சேர்த்து வைத்திருக்கிறேன், ஏற்கனவே களஞ்சியங்கள் நிறைந்து இருக்கிறது, இன்னொரு களஞ்சியத்தை நான் இடித்து நான் கட்டுவேன், எனக்கு தேவையான என் ஆத்மாவுக்கே தேவையான தெய்வத்திற்குரிய பங்கை கூட நான் பணத்தின் மூலமாய் நான் பெற்றுக்கொண்டேன் என்று அவன் மேன்மை பெருமை பாராட்டின நேரத்திலே இறைபெருமான் அங்கே வந்து மூடனே என்று சொன்னார். ஃபூல் என்று சொன்னால் ஒன்றுமில்லாதவன் என்று அர்த்தம். நீ எல்லாம் இருப்பதை போல் சொல்லி கொண்டிருக்கிறாயே, இதெல்லாம் மண்ணுக்குரியதான், இதெல்லாம் அழிந்து போய்விடும். மூடனே, இந்த ராத்திரியிலே நீ மரித்து போனால் உன்னுடைய ஜீவனுக்கு, உன்னுடைய ஆத்மாவுக்கு நீ என்ன செய்வாய்? அங்கே ஒன்றும் நீ சேர்த்து வைக்கவில்லையே, உன் ஆத்மா என்னவாகும்? நீ உலகத்தை கூட ஆதாயம் என்று வைத்தாலும் உன் ஆத்மாவிலே ஒன்றும் சேர்த்து வைக்கவில்லை என்று சொன்னால் அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஒரு லாபமும் இராது, அது பெரிய ஒரு நஷ்டம் என்று அவர் கூறினார். ஆகவே இது போன்ற ஜாக்கிரதை என்ற ஒரு ஒரு பகுதியானது இன்னொரு மேலான ஒரு இடத்திற்கும் தேவையாக இருக்கிறது. எந்த மேலான இடம்? தெய்வத்தோடு அவன் உறவு கொண்டாடுவதும் தெய்வத்தினுடைய பண்புகளை அவருடைய குணாதிசயங்களை சேர்த்து கொள்வதும் தான் அந்த பரலோக அந்த பொக்கிஷங்கள். பரலோகத்திலே போய் நீங்கள் வேறொன்றையும் சேர்த்து வைக்க இயலாது. அப்படி சேர்த்து வைப்பதற்கு முடியாது என்பதை எப்படி சொல்வார்? இந்த பூமியிலே நீங்கள் எவ்வளோ வேண்டுமானாலும் சேர்த்து வைத்து பாருங்கள், அது பூச்சியும் துருவும் அரித்துவிடும் என்று சொன்னார். அது ஒன்றும் நிலை நிற்பதில்லை. இந்த கலிஃபோர்னியா என்ற ஒரு மாபெரும் அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் என்ற பெரிய ஒரு பட்டணங்கள் அங்கே அழிந்து கருகி சாம்பலாகி கொண்டு போகிறது. அது அமெரிக்காவிலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு செழிப்பான ஒரு அந்த மாகாணங்கள். அந்த இரண்டு மாகாணங்களும் இப்பொழுது கிட்டத்தட்ட எழுபத்தைந்து எண்பது சதவீதங்கள் சாம்பலாகி போய்விட்டது என்று சொல்கிறார்கள். இன்னமும் ஒரு காற்று வருகிறது. அந்த காற்று வீசும் பொழுது அந்த அந்த தீயானது பரவி கொஞ்சம் நெஞ்சம் இருப்பதையும் எரித்து வைத்து விடும் என்று சொல்கிறார்கள். அப்படி ஒரு மனுஷன் சேர்த்து வைத்ததெல்லாம் கண்மூடி கண் திறப்பதற்கு உள்ளாக இப்படி ஒரு நியூஸ், ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு வந்த நியூஸ்லேயே பூரா அழிந்து சாம்பலாகி போய்விட்டதே. மனுஷன் தான் இந்த மண்ணுக்காக மாத்திரமே அவன் அவன் கவனமாக இருந்து அவன் சேர்த்து வைத்தால் முடிவிலே அது ஒன்றும் இராது. அதெல்லாம் இறைவனே இயேசு பெருமான் சொன்னார், இவளை சேர்த்து என்ன பிரயோஜனம், உனக்கு பரலோகத்திலே ஒரு ஒன்று இல்லையே, பரலோகத்திலே சேர்த்து வைத்தாயா என்று கேட்டார். எனவே பரலோகத்திலே சேர்த்து வைக்க வேண்டியதெல்லாம் நல்ல குணாதிசயங்கள், நல்ல பண்புகள், நல்ல கேரக்டர்ஸ், ஒழுக்கமான அந்த கேரக்டர்ஸ், தெய்வீகமான அந்த பண்புகளை தான் ஒரு மனுஷன் சேர்த்து வைக்க முடியும். அங்கே வேத புத்தகத்திலே வேதம் எழுதியிருக்கிறது, இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஆதாயம் என்னவென்று சொன்னால், the the great gain of the godliness, தேவபக்திக்குரிய மிகுந்த ஆதாயம் என்று சொல்வதெல்லாம் தேவபக்தி தான். தேவபக்தி கொண்டவன் எவனோ தேவபக்தி தான் மிகுந்த ஆதாயம் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே தேவபக்தியை ஒருவன் சேர்த்து வைக்காமல் பூமியிலே மிகுந்த ஆதாயம் வைத்திருந்தால் கூட அது லாபம் ஒன்றும் இல்லை என்று இயேசு பெருமான் அங்கே அவர் கூறினார். ஆகவே இந்த இரண்டு பேதுரு என்ற ஒரு பேதுரு புத்தகத்திலே இவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி எழுதப்பட்டிருக்கிறது? அந்த ஐந்தாம் வசனத்திலே, இப்படி இருக்க நீங்களோ அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாகி என்று எழுதியிருக்கிறது. சாதாரண ஜாக்கிரதை என்று சொல்வது அந்த நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனத்திலே வாசித்தோம். இங்கேயோ அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எதற்கென்று தெரியுமா? உங்கள் விசுவாசத்தோடைய தைரியத்தையும், தைரியத்தோடைய ஞானத்தையும், ஞானத்தோடைய இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோடைய பொறுமையையும், பொறுமையோடைய தேவபக்தியையும், தேவபக்தியோடைய சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்துடைய அன்பையும் கூட்டி சேர்த்து சேர்த்து வழங்குங்கள் என்று எழுதியிருக்கிறது. அத்தனையும் குணாதிசயங்கள், நல்ல பண்புகள். அந்த இச்சை அடக்கம் என்பது ஒரு நல்ல ஒரு பண்புகள். அவனால் தன்னுடைய என்ன விரும்புகிறானோ அதை அதை அடைய வேண்டும் என்று விரும்புகின்ற ஒரு வெறித்தனம் இருக்கிறதே, அதுபோன்ற அடக்கம் இல்லாத ஒரு மனிதனை குறித்து அவன் ஒரு பண்பை பெறவில்லை என்றால் அவனுடைய கதி என்னாகும்? வரையறை இல்லாத தடைகட்டப்படாத ஒரு பாம்பு போல்தான். தடைகட்டி இருந்தால் அங்கேயே இருக்கும். இது வெளியே வந்து பெரிய ஒரு சேதத்தை வெளியே கொண்டு போய் அதை கொண்டு வந்து தந்துவிடும். ஆகவே அவனுடைய வாழ்க்கையில் இச்சையடக்கம் இல்லை, பொறுமை என்று ஒன்று இல்லை. பொறுமை அவன் அவன் இல்லாதபடினாலே என்ன செய்வதென்றே தெரியாமல் நல்ல காரியங்கள் எல்லாம் அழித்து போட்டு விடுவான். யோசித்து சிந்தித்து பார்க்கிற ஒரு பொறுமையை கூட அவன் வைத்திருக்கவில்லை என்று எழுதியிருக்கிறது. எனவே இது போன்ற ஒரு குணாதிசயத்தை சேர்ப்பதற்கு எவ்வளோ ஜாக்கிரதை வேண்டும் என்று வேதம் சொல்கிறதை பார்த்தீங்களா? மிகுந்த ஜாக்கிரதை, மோர் எக்ஸலண்ட் அந்த டெலிஜென்ஸை அப்படி பேணுகாத்து, ஒருவேளை இந்த பூமியிலே அவன் சொத்துக்களை ஆஸ்திகளை சேர்ப்பதற்கு குறைவாக இருந்தாலும் சேர்க்காமலே அவன் போனாலுமே கூட பரலோகத்திலே தன் பொக்கிஷங்களை அவன் அவன் சேர்த்து வைப்பதற்கு மிகுந்த ஜாக்கிரதை உடையவனாக இருக்கிறான். இது கேட்க அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களை குறித்து நீங்கள் எப்படி நீங்கள் வாழ்கிறீர்கள்? பொன்னும் பொருளும் போதும் என்று, வயிற்று பிழைப்பே போதும் என்று இருந்து அதற்காக நீங்கள் சேமித்து வைத்து ஒரு வீட்டை கட்டுவதோ ஒரு ஒரு காரை வாங்குவதோ ஏதோ செய்து கொண்டு இருப்பதை போதுமா? அதற்கு ஒரு ஜாக்கிரதை வைத்திருக்கிறீர்கள், அது போதுமா? அந்த ஜாக்கிரதை ஒன்றும் நிலைத்து நிற்கக்கூடியது அல்ல. பரலோகத்திலே பொக்கிஷங்கள் இருக்கிறதெல்லாம் இந்த மண்ணும் இந்த பணமும் அல்ல. இந்த இந்திய பணத்தை வைத்து காந்தி தாத்தா படத்தை வைத்து அடித்திருக்கிற நூறுரூவா, ஐ ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் அல்ல. அங்கே தெய்வ குணம்தான் பத்திரமாய் அதிக லாபம் என்று கருதப்படும். Godliness is the great gain, மிகுந்த ஆதாயம் என்று அதற்கு பெயர். தெய்வ பக்தியை ஒரு சேர்த்து வைத்திருந்தால் இறைவன் கடைசி நாளிலே அவருடைய ராஜ்யத்திற்குள் போகும் பொழுது என்னை ஐஸ்வர்யவான் என்று சொல்வதெல்லாம் உன்னுடைய குணாதிசயங்கள். உன்னுடைய குணாதிசயத்திலே நீ பொறுமையிலே வளர்ந்து வைத்திருக்கிறாய், சேர்த்து வைத்திருக்கிறாய், சாந்த குணத்திலே சேர்த்து வைத்திருக்கிறாய், இச்சை அடக்கத்திலே நீ சேர்த்து வைத்திருக்கிறாய், தயவுள்ள மனுஷனாய் நீ உன்னை சுற்றியுள்ள மக்களிடத்திலே நின்று நீ வாழ்ந்திருக்கிறாய் என்றெல்லாம் தெய்வ சிநேகம், சகோதர சிநேகத்தை வைத்து எல்லோரையும் அன்பு கூர்ந்திருக்கிறாய். அந்த அன்பிலே மாயம் இருப்பதில்லை. சகோதர சிநேகத்தை வைத்து சிநேகித்து பத்திரமான தூய்மையான ஒரு சிநேகத்தை நீ பாதுகாத்திருக்கிறாய் என்றெல்லாம் சேர்த்து வைக்கின்ற ஒன்றை என்னவென்று அவர் அவர் சொன்னார், இவைகள் எட்டாம் வசனத்திலே உங்களுக்கு உண்டாகியிருந்து பெருக வேண்டும் என்று கூறிக்கொள்வார். இவையெல்லாம் உண்டாகி பெருக வேண்டும், கொஞ்சமல்ல நிறைய பெருக வேண்டும், சேர்த்து வைத்திருக்க வேண்டும். இதை பெருகுவதற்கு இறைவன் எவ்வளவு வேண்டுமானாலும் சேர்த்து வைப்பதற்குரிய ஒரு பகுதியைத்தான் காண்பித்தார். இந்த உலகத்திலே பொன்னும் பொருளையும் சேர்ப்பதை குறித்து வேதம் அப்படி ஒன்றும் ஒரு உற்சாகத்தை தருவதில்லை. அதெல்லாம் பெருகட்டும் பெருகட்டும் என்று சொல்லவில்லை. நான் ஐந்து களஞ்சியம் வைத்திருக்கிறேன், இப்போ ஆறாவது களஞ்சியத்தை இடித்து கட்டப் போகிறேன், பெருகப் போகிறேன் என்று சொன்னவனை பார்த்து, மூடனே, இப்படி பெருகிக் கொண்டே போய் கொண்டிருப்பதை வைத்து அகந்தை கொண்டிருக்கிறாயே, உன் ஆத்மாவிலே ஒன்றும் இல்லையே, ஒன்றும் நீ சேர்த்து வைக்கவில்லையே, உன் ஜீவன் அந்த ஆத்மாவிலே சேர்த்து வைத்தால் தானே நீ பரலோக ராஜ்யத்திற்கு செல்லும் பொழுது தகுதியுடையவனாய் இறைவனோடு சேர்ந்து வாழ்கின்ற அந்த வாழ்க்கையை பெற முடியும். அது ஒன்றும் இல்லையே என்று அவர் கூறிவிட்டார். இதை கேட்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்களோ கணவனோ அல்லது மனைவியோ பிள்ளைகளோ, அந்த பிள்ளைகள் எல்லோருக்கும் ஒரு நல்வழி காண்பித்து நற்குணத்தை ஒரு தகப்பன் தா தாயும் முன்வைத்து வாழ வேண்டும். இதுதான் மேன்மை என்று சொல்லியிருந்திருக்க வேண்டும். பொய் சொல்லக்கூடாது என்பதை சொல்லிக் கொடுத்திருந்திருக்க வேண்டும். ஆத்திரமடையக்கூடாது என்பதை சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டும். நீங்களே பொய் சொல்வதோ, நீங்களே ஆத்திரமடைவதோ, நீங்களே பொறுமை இழந்து சத்தமிட்டு பேசுவதோ, ஓங்கி அடித்து கொள்வதோ, அல்லது ஒருவருக்கு ஒருவர் தாக்கிக் கொள்வதோ என்று இருக்கும் என்று சொன்னால், பிள்ளைகள் எப்படி அதை அதை அவர்களுக்கு நீங்கள் சொத்துக்களை சேர்த்து வைக்க வழிவகுக்க முடியும்? அவர்களும் அதே போலவே வாழ்ந்து விடுகிறார்கள். இப்படித்தான் எல்லா வீடுகளிலேயும் தெய்வ குணம் சீரழிந்து போய் கிடக்கிறது. மனுஷன் வைத்திருக்கிற ஒரு பொறுமை என்று இருக்கிறது, அதை பல்லை கடித்து கொண்டு இருப்பான். பின்பு அவன் கோபம் வந்து விட்டால் கொஞ்சம் பொறுமையாக இருப்பதற்கு பதிலாக பன்மடங்கு அவன் பொறுமை இழந்து காட்டாற்று வெள்ளத்தை போல் அவன் அடித்து வந்து அவன் மோதுவான். அது அல்ல, தெய்வ அந்த குணத்தை விசுவாசம் என்பதோடு சேர்த்து வைக்க வேண்டும். விசுவாசம் என்பது தெய்வத்தின் மேல் வைத்திருக்கிற விசுவாசம். ஒரு மனுஷன் நம்புவது என்பது உலகத்தில் நம்புவது. இறைவனுக்குரிய பகுதியை சொல்வதற்கு விசுவாசம், ஃபெய்த் என்று பெயர். தெய்வத்தை அவன் அவன் அந்த விசுவாசிக்கிறவனாய் அவன் இருக்கும் பொழுது அதோடு சேர்த்து அவன் எல்லா ஞானத்தையும் இச்சையடக்கத்தையும் பொறுமையும் சேர்த்து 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 அவன் வைத்து கொள்ள முடியும். இதை கேட்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல ஒரு ஆரம்பத்தை நீங்கள் ஏன் ஆரம்பிக்கக்கூடாது? நீங்கள் துச்சமாய் எண்ணின, ஒரு அற்பமாய் எண்ணின அந்த குணாதிசயத்தை, தெய்வ குணாதிசயத்தை ஏன் நீங்கள் நாடக்கூடாது? நீங்கள் நேற்று வரை அல்லது இப்பொழுதும் கூட பொறுமை இழந்து இருக்கிறீர்கள், கோபப்படுகிறீர்கள், இச்சை இச்சை கொண்டு நீங்கள் வாழுகிறீர்கள், ஆத்திரம் கொண்டு இருக்கிறீர்கள், பகை வைத்திருக்கிறீர்கள். ஒன்றும் அதை உங்களுக்கு அதை சொரணை இல்லாததை போல், உணர்வு இல்லாததை போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களே. கொஞ்சம் நீங்கள் உணர வேண்டாமா? நமக்கு இனி வாழ்க்கையில் வேண்டியதெல்லாம் அதிக ஜாக்கிரதை, ரொம்ப அதிகமாக ஜாக்கிரதை இருக்க வேண்டியதெல்லாம் என் குணாதிசயம் கெட்டு போய்விடக்கூடாது என்று எண்ணுகின்ற ஒரு மனுஷன்தான் தன்னுடைய வாழ்க்கையிலே சேர்த்து வைப்பதற்கு தொடங்குவான். அவைகளை சேர்த்து வைத்திருப்பான். காலங்கள் வரும்பொழுது அதில் எடுத்து செலவழிப்பதை போல் அவன் செலவழிப்பான். அவனுக்கு ஒரு இக்கட்டான நேரம் வரும் பொழுது, ஆத்திரங்கள் மூழும் பொழுது பொறுமையை வைத்திருக்கிற அப்படின்னால் அதை வைத்து செலவழித்து பொறுமையை அவன் இருப்பான். எரிச்சல் வரும் பொழுது, அங்கே வெறுப்பு வரும் பொழுது தெய்வ அன்பை அவன் சேர்த்து வைத்திருக்கிறபடினாலே அந்த அன்பை வைத்து பிழைத்து அவன் வாழ்வான். இவ்விதமெல்லாம் இந்த பூமியிலேயே அவன் நற்குணமாய் வாழ்வதற்கும் பரலோகத்திலேயும் சேர்த்து வைத்திருக்கிற அந்த செல்வத்தை பெறுவதற்கும் நற்குணங்கள் தேவை அல்லவோ? இந்த நற்குணங்களை குறித்து யாரும் கவலைப்படுவதை போல் தோன்றவில்லையே. அவர்கள் பக்கத்து வீட்டுக்காரருடைய சண்டை, எதிர் வீட்டாருடைய சண்டை, பொருளுக்காக பொண்ணுக்காக அது ஏதாவது வைத்து கொண்டு சண்டை போட்டுக்கொண்டு வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையை அதை வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே. இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை சதமென்று இருப்பது ஒரு மிருகம் வேண்டுமானால் இருக்கலாம். மனுஷன் தெய்வ சாயலிலே படைக்கப்பட்ட ஒரு மனுஷன் அப்படி இருக்கலாமா? அவன் தன் ஆத்மா ஒன்று இருக்கிறதே, அது வெறுமையாக இருக்கிறதே என்று காண வேண்டாமா? தன்னிடத்தில் ஒரு குணாதிசயம் என்று சொல்வது மனுஷனுக்குத்தானே உரியது, மிருகத்திற்கு ஒன்றும் குணாதிசயம் ஒன்றும் இல்லையே. அந்த மிருகத்திற்கு பொறுமை வேண்டும், அந்த மிருகத்திற்கு சாந்த குணம் வேண்டும், அந்த மிருகத்திற்கு இச்சையடக்கம் வேண்டும் என்றால் வேதம் கூறுகிறது. மனுஷன் அவனுக்குள் கொடுக்கப்பட்ட அந்த ஆத்மாவிலே குணாதிசயம் வேண்டும். அந்த குணாதிசயம் தெய்வ குணாதிசயமாய் அது இருந்தால்தான் பரலோகத்திலே அது சேர்த்து வைக்கப்பட முடியும். ஆகவே அதை விவரித்து அதை அவர் கீழே எழுதும்பொழுது என்னவென்று சொல்வார். இந்த ஒன்பதாம், நீங்கள் இப்படியெல்லாம் அதை உண்டாகி நீ பெரியருக்கும் என்று சொன்னால், அந்த எட்டாம் வசனத்திலே அவர் சொல்லுவார், தெய்வத்தை அறிகிற அறிவிலே உங்களை வீணரும் வெறுமையும் கனியற்றவர்களுமாய் இருக்க ஒட்டாதென்று எழுதியிருக்கிறது. ஒரு மனுஷன் எவ்வளவு குணாதிசயத்தை அடைகிறானோ, காலங்கள் செல்ல செல்ல he will know God, தெய்வத்தை அறிய தொடங்கி விடுவான். ஏனென்றால் நற்குணத்திற்கு பின்புறத்தில் நீங்கள் திருப்பி பார்த்தால் அங்கே தேவன் இருக்கிறார். தேவன் ஒருவரே நல்லவர் என்று இயேசு பெருமான் ஒரு முறை கூறினார். நல்லவன், நல்ல குணம் என்று சொல்வதற்கு பின்னால் தெய்வம் இருக்கிறார். தெய்வ குணத்தை ஆர்வத்தோடு பெரிய பெரிய வாழுகின்றவன் இறைவனை அவன் கண்டடைவான். இறைவனை அவன் அவன் பற்றி கொண்டு அவன் அவன் வாழ்வான். தெய்வத்தை அறிகிற அறிவு என்று சொல்வது வீணாய் போவதில்லை, கனியற்றதாயும் அவனுக்கு போவதில்லை. அதை அவன் பெற்று இறைவனோடு சேர்ந்து வாழ்கின்ற வாழ்க்கையை பெறுவான். தெய்வம் வேண்டும் என்பதற்காக எங்கேயோ நான் பயணமாய் சென்று ஒரு பல்லாயிரக்கணக்கான மைல் சென்று நான் போ போய் தரிசித்து வருகின்ற ஒரு இடத்தையே அவர் அவர் கேட்டார். இல்லை, குணாதிசயம் நல்ல நற்குணம் எங்கே இருக்கிறதோ அங்கே தெய்வம் இருப்பார். அந்த நற்குணத்தை நாடுகிறவனிடத்திலே தெய்வம் விரும்புவார். அவனை வீணாய் அது தெய்வம் விட்டுவிட மாட்டார். அவனிடத்தில் வருவார். அவனோடு தன்னை வெளிப்படுத்தி அந்த தெய்வத்தினுடைய குணாதிசயத்தோடு அவரும் சேர்ந்து அவனோடு கூட வாசமாய் இருப்பார். எனவே அதை தொடர்ந்து எப்படி அவர் அதை கூறுவார்? இதுபோன்ற நீ வாழ்க்கை வேண்டுமென்றால் ஒரு நல்ல ஆரம்பம் வேண்டும் என்று கூறினார். அது என்ன ஆரம்பம்?
இவைகள் இல்லாதவன், இப்படி செய்ய செய்ய தவறியவன் என்னவா இருக்கிறவன் என்று சொன்னால், அவன் முன்பு செய்த பாவங்களை சுத்திகரிக்கப்பட்டதாய் சுத்திகரிக்கப்படாதவனாய் இருக்கிறவன் என்று அவனுக்கு பெயர். அவன் கண் சொருகி போன குருடனாய் தனக்குள் இருக்கக்கூடிய முன் செய்த பாவங்களை குறித்து அக்கறை இல்லாதவனாய் அப்படியே வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் என்று எழுதியிருக்கிறது. நல்ல குணாதிசயம் வேண்டும் என்று சொன்னால் முன் செய்த பாவங்கள் இருக்கிறதே, அதை இறைவன் உங்களுக்கு மன்னித்திருக்க வேண்டும். அதைத்தான் அவர் அவர் சொன்னார், முன் செய்த பாவங்களை சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து விடாதீர்கள். ஏன் சுத்திகரிக்கப்பட்டீர் என்று சொன்னால் திரும்பவும் அந்த பாவத்தை செய்யக்கூடாது. நீங்கள் ஏற்கனவே செய்து கரைப்பட்ட பாவத்தை போக்குவதற்கு உங்களால் கூடாது. தெய்வம் தன்னுடைய இரத்தத்தை இயேசுபிரான் இந்த பூமியிலே சிலுவையின் மூலமாய் சிந்தி அந்த இரத்தத்தினாலே நம்முடைய சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கப்பட்ட பின்பு என்ன ஆரம்பிக்க வேண்டும்? அந்த சுத்திகரிக்கப்பட்ட இடத்திலே அவன் மறந்து விடாமல் இனிமேல் தொடங்கி அவன் நற்குணங்களை அவன் எடுத்து வைத்து கட்டத் தொடங்கி விட வேண்டும். இதை கேட்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த அற்புதமான நற்குணங்கள் சீரழிந்து போன இந்த நாட்களிலே, நற்குணங்களை குறித்து கவலைப்படாத இந்த நாட்களிலே, குடும்பங்களிலே நற்குணங்கள் எல்லாம் கெட்டுப்போய் கிடக்கின்ற இந்த நாட்களிலே, அவனும் அவனுடைய பிள்ளைகளும் அவனுடைய பேர பிள்ளைகளும் அவனுடைய மருமக்கமார் எல்லோருமே கெட்டுப்போய் கிடக்கின்ற நற்குணங்கள் சீரழிந்த இந்த நாட்களிலே நற்குணத்தை விரும்புகிறவன் யார்? யார் அங்கே இருக்கிறார்கள்? எல்லோரும் பணம் பணம் சேகரிப்பதற்கு வேண்டுமானால் ஜாக்கிரதையை வைத்திருக்கிறார்கள். அல்லாமல் அதிக ஜாக்கிரதையை கொண்டவர்களாய் பரலோகத்திலே தங்கள் பொக்கிஷங்களை சேர்க்கிற அந்த நற்குணங்கள் அவரிடத்தில் இல்லையே. அது போன்ற வாழ்க்கை நம்ம ஒருவருக்கும் வந்துவிடக்கூடாது. ஆகவே நீங்கள் வீணராய் நீங்கள் போய்விடாதபடி என்ன செய்ய வேண்டும்? உங்கள் பாவங்கள் அறை மன்னிக்கப்பட வேண்டும். அதையெல்லாம் தெய்வம் கழுவி சுத்திகரித்திருக்க வேண்டும். பழைய வாழ்க்கையெல்லாம் தெய்வமே இயேசுபிரானே என் பாவங்களை மன்னிக்க வந்த இரட்சக பெருமானே அதை கழுவும் என்று கேட்டு கழுவின பிறகு அந்த இடத்துல சேர்த்து வைக்க தொடங்க வேண்டும். பாவத்தோடு சேர்த்து வைக்க இயலாது. ஆகவே அந்த பாவத்தை மன்னிக்கப்பட்ட பிறகு சேர்த்து வைக்க தொடங்க வேண்டும். அது போன்ற ஒரு அற்புத வாழ்க்கை தான் இயேசுபிரான் கற்றுத்தருகின்ற அற்புதமான ஒரு சிறந்த குணாதிசயம் நிறைந்த வாழ்க்கை. அவர் சொன்னார், நீங்கள் இந்த வாழ்க்கையை தொடங்கிவிட்டால் உங்களுடைய பரமபிதா பூரண சற்குணமாக இருக்கிறாரே, அந்த பூரண சற்குணர்களை சற்குணத்தைப் போலவே நீங்களும் பூரண சற்குணராய் மாறுங்கள் என்று இயேசுபிரான் அந்த எல்லையை தெய்வத்தோடு சேர்த்து இணைத்து வைத்து அதை கூறினார். ஒரு மனிதன் பூரண சற்குணராய் தெய்வத்தைப் போலவே, தெய்வத்தின் பிதாவாகிய அந்த தேவனைப் போலவே அவனும் மாற முடியும் என்று சொல்கிற அந்த அற்புதம் ஒன்று இருக்கிறதே, அதை யார் கவனிக்கிறார்கள்? யார் அதை யோசித்து பார்க்கிறார்கள்? எத்தனை கிறிஸ்தவர்கள்தான் கவனிக்கிறார்கள்? ஏதோ ஆலயத்திற்கு போவோம் வருவோம், அதை ஆலயத்தை போய் கும்பிட்டு விட்டு வந்து விட்டால் போதும் என்று எண்ணுகின்ற கிறிஸ்தவர்கள் தானே நிறைய பேர் இருக்கிறார்கள்.
அவர்கள் தெய்வத்தோடு அந்த தெய்வத்தினுடைய பிதாவுடைய குணாதிசயத்தை பூர்ணமாய் பெற முடியும் என்ற ஒரு நம்பிக்கை கூட, விசுவாசம் கூட அவர்களுக்கு இல்லை. இவ்வளவுதான் இந்த பூமியிலே பொறுமையாக இருக்க முடியும், இவ்வளவுதான் நாம் இச்சை அடக்க முடியும்னா இருக்க முடியும், இவ்வளவுதான் நான் சாந்தமாக இருக்க முடியும் என்று ஒரு வரையறை வைத்து கொண்டு வீணராய் போய்விடுகிறார்கள். தெய்வத்தினுடைய இந்த நீடிய பொறுமை, அந்த நீடிய சாந்தம், அந்த நீடிய தயவு என்று சொல்கிற நிரந்தரமாக இருக்கக்கூடிய அந்த அந்த தயவையும் அந்த நற்குணங்களையும் பெற முடியாமலே போய்விடுகிறார்கள். அது ஒன்று இல்லாமல் இந்த கொடிய காலத்திலே எங்கு பார்த்தாலும் தீமையும் எங்கு பார்த்தாலும் பாவங்களும் தாண்டவம் ஆடுகின்ற, கெட்ட பழக்கங்கள் தாண்டவம் ஆடுகின்ற இந்த காலத்திலே நற்குணத்தை நாட இறைவன் உங்களுடைய மனக்கண்ணை பிரகாசிக்க செய்ய வேண்டும்.
மறவாமல் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டன் அழுத்தவும்.